மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் கார்த்திகை பெருவிழா. கோவில் பொற்றாமரை குளம் முழுவதும் லட்ச தீபம் ஏற்றி வழிபாடு. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு கோவிலில் லட்சதீபம் ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து கோவில் வளாகம் முழுவதும் அகல் விளக்குகளால் ஜொலித்தது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கார்த்திகை உற்சவ விழா நவம்பர் 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து தினமும் காலை மாலை வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் கோவில் வளாகத்தில் உள்ள ஆடி வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இந்நிலையில் இன்று திருக்கார்த்திகையை முன்னிட்டு கோவில் பொற்றாமரை குளம் முழுவதும் லட்சதீபம் ஏற்றப்படும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை கோவில் இணை ஆணையர் கிருஷ்ணன் மற்றும் கோவில் பணியாளர்கள், பக்த சபையினர் மற்றும் பக்தர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று பொற்றாமரை குளம், அம்மன் சுவாமி சன்னதிகள் உள்ளிட்ட ஆலயம் முழுவதும் அகல் விளக்குகள் மூலம் லட்சதீபங்களை ஏற்றினர். இதனால் கோவில் வளாகம் முழுவதும் விளக்கொளியில் ஜொலித்தது. தொடர்ந்து உமி தங்கரத் உலா மற்றும் உய் திருக்கல்யாணம் ஆகிய விஷயங்கள் எதுவும் நடைபெறாது என திருக்கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.